சிலப்பதிகாரத்தில் தீண்டாமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று சொல்லுவாங்க. என்னன்னா, ஆழ்வார் பாசுரங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் பாசுரம் ஒன்று இருக்கு, குலந்தாங்கு சாதிகள் நாளினும் அப்படின்ட்டு. இதை காமிச்சு ஆழ்வார் காலத்துல தான் வந்துட்டு தமிழ்நாட்டில் வர்ணாசிரமம் வந்தது அப்படின்னு தூக்கிட்டு வருவாங்க. ராகம்ன்றது தமிழ் சொல் இல்லைன்னு சொல்றோம் இல்லைங்களா? ராகம்ங்கிறது தமிழ் சொல் தான், ஆனால் ராகம் தமிழோடது கிடையாது. பல்லவர் காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் தீண்டாமை இருந்ததுன்றதுக்கே ஆதாரம் கிடையாது. இவங்களே என்ன சொல்லுவாங்க, சோழர்கள் தான் தீண்டாமை கொண்டு வந்தாங்கம்பாங்க. நந்தனார் காலத்தில் தீண்டாமை இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் எழுந்திரிச்சு இரவுல உட்காந்துக்கிட்டு tholkappiyar காலத்துலேருந்து தீண்டாமை இருந்ததும்பாங்க. இந்த மாதிரி ஒரு நோய் அவங்களுக்கு இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்டுகளும் இப்போ இருக்கக்கூடிய இயக்கங்களும் தூக்கி வைத்திருக்கக்கூடிய இப்போ இருக்கிற நந்தனார் கதை இருக்குல்ல, அது கம்யூனிசத்தை பரப்புவதற்காக எழுதப்பட்ட ஒரு கதை. தான் இழந்த கோவிலுக்குள் மீண்டும் செல்ல முயற்சி செஞ்ச ஒரு தமிழ் பூசாரியோட கதையை கொண்டு போய் காமிச்சு இவன் தான் தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய வன்மம், எவ்வளவு பெரிய அநியாயம். சோழர்களும் பாண்டியர்களும் அழிஞ்ச பின்னாடி தமிழகத்தை ஆட்சி செய்த நாயக்க மரபை சேர்ந்தவங்க அந்த பாண்டியருங்கிற பேரையும் சோழனுங்கிற பேரையும் பயன்படுத்தினாங்க. சிலப்பதிகாரத்துல தீண்டாமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு இடத்துல ஒரு வரும், நுண்வினை கொள்ளர் நூற்றுவர் பின்வர மெய்ப்பைப்புக்கு விலங்கு நடைச்செலவின் கைக்கோல் கொல்லனை கண்டன் அப்படின்னு வரும். என்னன்னா, இப்போ வந்துட்டு சிலம்பை விற்கணும் அப்படின்ட்டு கோவலன் போறாரு. போறப்போ ஒருத்தவன் சட்டை போட்டுக்கிட்டு 100 கொள்ளர்கள் பின்னாடி வர ஒருத்தவன் ராஜநடை போட்டு வர்றான். அவனை பார்த்துட்டு இவர் என்ன பண்றாருன்னா, இவன் நல்ல ஆளா இருக்கான்ட்டு போறாரு. இதுக்கு வந்துட்டு அரும்பத உரையாசிரியர்னு ஒருத்தவர். அரும்பத உரையாசிரியர்னு ஏன் பேர்னா, அவர் முழுக்க உரை எழுதல, மிக முக்கியமான சொற்களுக்கு மட்டும் உரை எழுதினார். அவர் என்ன சொல்றாருன்னா, இழி குலத்தோன் ஆதலின் உயர்ந்தோர் வந்தவிடமெங்கும் விளங்கி அப்படின்னு எழுதுறாரு. அதை பின்பற்றி பின்னாடி வந்த உரைக்காரர்களும் மேன்மக்களை நம்பி கீழ்மையான மக்கள் வந்து ஒதுங்கி போறதான் விலங்கு நடை செலவு அப்படின்னு எழுதுறாங்க. இதுல என்ன ஒரு நகைச்சுவைன்னா, இந்த பாண்டியர் காலத்துல ஆரம்பிச்சு பிற்கால பாண்டியர் காலம், பிற்கால சோழர் காலம் வரைக்கும் நகை தொழில் செய்யக்கூடியவர்கள் உயர்ந்தவர்களாக மதிக்கப்பட்டார்கள். பிராமணருக்கு அடுத்து பூணூல் போடக்கூடிய உரிமையை கேட்டு வாங்கி பயன்படுத்தக்கூடியவர்கள் அவர்கள். பிராமணர்களுக்கு வந்து 50% வரி தள்ளுபடினா 100% வரி தள்ளுபடி வாங்கி வாழ்ந்தவர்கள் அந்த மக்கள் இல்லைங்களா? அவங்கள இவங்க சௌகரியத்தை விலங்கு நடை செலவுன்னா அவங்கள விலகி போகிறது. இப்போ நீங்கள் வந்து தலைவராக இருக்கிறீங்க, 100 பேர் உங்கள் கீழே இருக்கிறவங்க வர்றாங்கன்னா நீ கூட சேர்ந்து வருவீங்களா? ஒரு 2 அடி முன்னாடி போவீங்கல்ல இல்லைங்களா? அப்போ வந்துட்டு கம்பரே வந்துட்டு அதை விலங்கி செல்லலை அப்படின்னு தான் சொல்றாரு, விலகி செல்லலை. அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு விலங்கு நடை செலவுன்னா எந்த ஒரு மூலத்திலும் இல்லாமல் இது வந்து ஜாதி பிரச்சனை, இவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்றாரு. இதுல என்ன நல்லா கவனிங்க, முன்னாடி வர்றவனும் கொல்லன் தான், பின்னாடி வர்றவன் பொன்சை கொல்லன் தான். இதுல ஒருத்தவன் ஒருத்தவன் விலகி வர்றது எப்படி ஜாதி பிரச்சனை?
யாருக்காவது புரியுதா? இல்லை இல்லை, இன்னும் இந்த மாதிரி நிறைய இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு. எவ்வளவு பொய் சாட்சிகளை உருவாக்க முடியுமோ, எவ்வளவு பொய் சான்றுகளை உருவாக்க முடியுமோ அதெல்லாம் கொண்டு வந்துட்டு சொருகிட்டு tholkappiyam காலத்தில் வர்ணாசிரமம் இருந்தது, கம்பர் காலத்தில் கம்ப்யூட்டர் இருந்தது, எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? நம்மளும் கேட்டு உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா? அதான் அதில் இருக்கிற பெரிய சிக்கல். இது இந்த சிக்கல்லாம் இத்தோட போயிட்டா அப்படின்னா கிடையாது. அதுக்கு பின்னாடியும் நிறைய சிக்கல்களை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இப்போது கல்வெட்டுகள் இருக்குது. கல்வெட்டு இருக்கிறப்போ அதுக்கு வந்து படிக்கிறது ரொம்ப எளிது. நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு 20 நாள் பயிற்சி எடுத்தீங்கன்னா ஒரு கல்வெட்டை படிச்சிடலாம், என்ன வார்த்தைன்னு படிச்சிடலாம். ஆனால் அந்த வார்த்தைகளுக்கான பொருளை அறிந்து கொள்வது என்பது மிக மிக கடினம். ஏன்னா ஒரு சொல்லுக்கு நீங்கள் வந்து பொருளை தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல வந்துட்டு அது யார் சொன்னா, நம்ம பாட்டில் எழுதுவோம்ல, யார் யாருக்கு சொன்னதுன்ட்டு இல்லைங்களா? ஏன்னா யார் யாருக்கிட்ட சொல்றா, சொல்கிறப்ப கேட்குறவன் எங்கே இருந்தான்றது மிக முக்கியமானது. இப்போ நம்ம வந்து ஒருத்தவர் கறிக்கடைக்கு போகிறீங்க, போயிட்டு கறிக்கடைக்காரர்கிட்ட மூளை இருக்கான்னு கேட்குறீங்க, இருக்கு இல்லைன்னு டக்குன்னு சொல்லிட்டு ரோட்டில் பார்த்து கேளுங்களேன், மூளை இருக்காங்க உங்களுக்கு, என்ன ஆகும்? அப்போ தான் இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு கல்வெட்டை படிக்கிறப்போ அந்த கல்வெட்டு வந்து யாருக்காக எழுதப்பட்டது, யார் எழுதினாரு, என்ன நோக்கத்துக்காக எழுதப்பட்டது, இந்த கல்வெட்டை எழுதும் பொழுது அப்பொழுது இருந்த அந்த மொழி என்ன? ஏன்னா இப்போ இருக்கிற மாதிரி எல்லா நாள்லேயும் மொழி கிடையாது. நான் என் நண்பர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கப்போ வந்துட்டு ஒரு வேலை பண்ணவான்னு கேட்டார். நான் என்ன சொன்னேன், ஆணியே பிடுங்க வேணான்னு சொன்னேன். அவர் கொஞ்ச நேரம் நின்றுட்டு, அவர் மொழி ஆய்வாளர், யோசிக்கிறார், வடிவேல் வந்து இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை எப்படி சொல்லிட்டு இருந்தோம்னு யோசிக்கிறேன் அப்படின்னாரு. ஒரு வேலையை பார்க்கக்கூடாதுன்றத ஆணியை பிடுங்க வேணான்னு சொல்கிறோம்ல, இது வந்து முன்னாடி இந்த சொல்லே கிடையாது தமிழில். இதே வந்து வடிவேல் படம் வர்றதுக்கு முன்னாடி யாராவது ஆணியை பிடுங்க வேணாம்னா உண்மையாகவே ஆணியை பிடுங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ அந்த காலத்தை பொறுத்து இதெல்லாமே மாறுபடும். ஆனால் அந்த கல்வெட்டை படிக்கிறவங்க என்ன வேலை பார்ப்பாங்கன்னா, அதில் வந்து உண்மையாக யார் சொன்னாங்க, யாருக்கு சொன்னாங்க, என்ன இருக்குன்றதெல்லாம் விட்டுட்டு இவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கொஞ்சம் விளக்கத்தெல்லாம் அவங்க கொடுப்பாங்க. இதில் யார் சொன்னாங்கன்றது எவ்வளோ முக்கியமானதுன்றதுக்கு உதாரணம் சொல்கிற பாருங்க. புறநானூரில் வந்துட்டு இந்த நால்வர்ணம் இருக்குன்றதுக்கு ஒரு பாட்டை காமிப்பாங்க. என்ன பாட்டுனா, வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவர் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன்கண் படுமேங்கிற பாடல் எல்லாருமே கேட்டிருப்போம் இல்லைங்களா? இந்த பாட்டில் நேரடியாக வந்து வர்ணாசிரம தர்மம் தான் குறிப்பிடப்படுது. அப்போ இதை வச்சுட்டு தமிழ்நாட்டில் வர்ணாசிரமம் இருக்கா சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா, இந்த இடத்துல தான் யார் சொன்னாங்கன்றது முக்கியம். இந்த பாட்டை எழுதுனது யார்? ஆரிய படைகடந்த நெடுஞ்செழியன். எல்லாருக்கும் வந்துட்டு பேரை வந்து சொல்லிட்டு போகிறப்போ எதுக்காக அவன் என்ன சாதனை செஞ்சான்றதை சொல்கிறாங்க. இந்த அரசர் வடநாட்டுக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குன்றதை நேரில் பார்க்குறாரு. பார்க்குறப்போ சமுதாயம் வந்து வர்ணாசிரமத்தில் நாளாக பிரிஞ்சிருக்கு. ஆனால் அதுக்கு பேர் வர்ணாசிரமம்னு இவருக்கு தெரியல. அதனால வேற்றுமை தெரிந்த நாற்பால்னு எழுதுறாரு. லாரி மாதிரியே சின்னதாக இருக்கும்ல அப்படின்னு எழுதுறாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு அது காருன்னு தெரியலன்னு அர்த்தம். புரியுது இல்லைங்களா? அவங்க அந்த பக்கத்தில் பார்க்கல, தூரத்துலேருந்து பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். அப்படியாக வடக்குக்கு போயிட்டு வந்த ஒரு அரசர் வடக்குல இருக்க ஒரு முறையை சொல்லி இங்கே ஒரு பாட்டு எழுதினார்னா அந்த முறை தமிழ்நாட்டில் இருக்குன்னு தூக்கிட்டு வருவாங்க.
இதே மாதிரி ஆழ்வார் பாசுரங்களில் பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் பாசுரம் ஒன்று இருக்குது, குளந்தாங்கு சாதிகள் நாளினும் அப்படின்ட்டு. இதை காமிச்சு ஆழ்வார் காலத்தில் தான் வந்துட்டு தமிழ்நாட்டில் வர்ணாசிரமம் வந்தது அப்படின்னு தூக்கிட்டு வருவாங்க. இதை எழுதின ஆழ்வார் யார்? வேதம் தமிழ் செய்த மாறன் அப்படின்னு பேர். ஏன்னா நம்மாழ்வார் வந்து சமஸ்கிருத வேதங்களை நன்றாக படித்து விட்டு அதை தமிழ் எழுதினவர். அவரும் இந்த வர்ணாசிரமத்தை பற்றி சமஸ்கிருதத்தெல்லாம் படிச்சிருக்கிறார், தமிழ் எழுதுறாரு. அதை தூக்கிட்டு வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு வர்ணாசிரமம் இருந்தது. எவ்வளவு போலியான வஞ்சமான இடுக்கில் தேடுவாங்க. நமக்கு வந்துட்டு ஒரு கல்வெட்டோ ஒரு செப்பேடோ ஒரு இலக்கியமே கிடைக்குதுன்னா இதை வச்சுட்டு தமிழர்கள் மேலே என்ன பழி சொல்லலாம், என்ன பழி சொன்னால் நல்லா இருக்கும், எதை சொன்னால் அவங்க நல்லா அவமானப்படுவாங்க. இங்கே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பெரும்பாலான மொழி ஆராய்ச்சிகள் இப்படி தான் இருக்குது. பாருங்க எவ்வளவு இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சா கண்டுபிடிக்க முடியாது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எங்கே ஏதாவது போய் படிச்சுட்டு வரணுமா தனியாக? தமிழ் படிக்கிறாங்கல்ல, நம்மளை விட நல்லா தமிழ் படிக்கிறாங்கல்ல, அப்போ இதெல்லாம் தெரியாதா அவங்களுக்கு? தெரிஞ்சுதான் சொல்கிறாங்க. இது போக இன்னொன்று இருக்குது. சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா நால்வகை சாதியும் நலம்பெற நோக்கின்னு இருக்கும். வேனில் காதையில் ஒரு வரி, இதான் இருக்கிறதுலே ரொம்ப அழகான ஒரு கற்பனை பாருங்க. இதை காமிச்சு 4 ஜாதியும் இருந்துச்சு, நீங்கள் வந்துட்டு அதெல்லாம் மறைக்கிறீங்க, சிலப்பதிகாரத்திலேயே ஜாதி இருந்துச்சுன்றாங்க. வேனில் காதையில் அவர் என்ன சொல்கிறாரு, எதை பற்றி சொல்கிறாருன்ற எந்த ஒரு அடிப்படை அறிவுமே இல்லாமல் வேனில் காதையில் வந்து இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராகம்னு ஒரு விஷயம் நம்ம பயன்படுத்துகிறோம். ராகம்ன்றது தமிழ் சொல் இல்லைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ராகம்ங்கிறது தமிழ் சொல் தான், ஆனால் ராகம் தமிழோடது கிடையாது. நாயக்கர் ஆட்சிக்கு முன்னாடி இங்கே இசைத்தமிழ் என்று ஒன்று இருந்தது. இசைத்தமிழுக்கு வந்து அடிப்படையாக இருக்கக்கூடியது பண் அப்படின்னு பேர். நட்டப்பாடை, பழம்பஞ்சுரம் அந்த மாதிரிலாம் பண்கள் இருக்கும். ஒரு காலத்தில் வந்து 1000க்கு மேற்பட்ட பண் இருந்ததுன்றாங்க. இன்றைக்கி வந்து 98, 99 பண் நம்ம திருப்பி கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த பண்களில் ஒன்றுக்கு திருவிராகம் என்று பெயர். அந்த திருவிராகம்ங்கிற ஒரு பண்ணை உடச்சி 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 இவங்க கண்டுபிடிச்சது தான் ராகம் அப்படிங்கிற இன்னைக்கு கர்நாடக சங்கீதத்தினுடைய அடிப்படை. இதுக்கு முன்னாடி தமிழ் இசைன்னு ஒன்று இருந்தது இல்லைங்களா? அதில் வந்துட்டு பார்க்குறப்போ 4 பெரும் பண்கள் இருந்தன தமிழ் இசையில். அதில் வந்து முதல் பண் வந்து பாழையாழ், அடுத்தது குறிஞ்சியாழ், மூணாவது மருதையாழ், நாலாவது செவ்வொழியாழ். இதில் ஒவ்வொரு பெரும்பண்ணுக்கு கீழேயும் சில பண்கள் இருக்கும்ல, அதுக்கு ஜாதி பண்கள் அப்படின்னு பேர். மல்லி இருக்கு, மல்லி ஜாதியை சேர்ந்த இன்னொரு பூ, அதுக்கு என்ன பேர்? புரியலைங்களா? அப்போ அதோட இனத்தை சேர்ந்ததுன்றதுக்காக சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறப்போ இதில் வந்துட்டு மருத யாழுங்கக்கூடிய ஒரு யாழுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பண் பெயர் வந்துட்டு அகநிலை மருதம், புறநிலை மருதம், அழகியல் மருதம், பெருகியல் மருதம். இந்த 4 விஷயத்தை தான் இவங்க வந்து சொல்கிறப்போ நால்வகை சாதியும் நலம்பெற நோக்கி அப்படின்னாங்க. நம்ம ஊரில் ஒரு நகைச்சுவை சொல்லுவாங்கல்ல, வாடை நான் தான் வெட்டுவேன்ற மாதிரி. இவனுங்களுக்கு வந்து ஜாதின்ற வார்த்தை எங்கே பார்த்தாலும் சரி இவங்க முடிவு பண்ணுறாங்க, முன் முடிவு. வர்ணாசிரமம்னா அதை நம்ம எழுதுகிறோம் இல்லையா? இவங்க வேற ஏதாவது எழுதுறாங்கன்னா எழுத மாட்டாங்க, முழுக்க குற்ற சொல்லியே தான் எழுதுவாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நந்தனார் கதை கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? நந்தனார் இப்போ என்ன சொல்கிறாங்க? தாழ்த்தப்பட்டவர் சொல்கிறாங்களா? கோயிலுக்குள்ளே நுழையறதுக்கு முயற்சி பண்ணவர் வந்துட்டு கொளுத்திட்டாங்க.
சொல்கிறாங்களா? நந்தனாருடைய கதை நடந்த காலகட்டம்ங்கிறது பல்லவர் காலகட்டம். பல்லவர் காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் தீண்டாமை இருந்ததுன்றதுக்கே ஆதாரம் கிடையாது. இவங்களே என்ன சொல்லுவாங்க, சோழர்கள் தான் தீண்டாமை கொண்டு வந்தாங்கம்பாங்க. நந்தனார் காலத்தில் தீண்டாமை இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் எழுந்திரிச்சு இரவுல உட்காந்துக்கிட்டு tholkappiyar காலத்துலேருந்து தீண்டாமை இருந்ததும்பாங்க. இந்த மாதிரி ஒரு நோய் அவங்களுக்கு இருக்குது. இதில் நந்தனார் காலகட்டத்தில் அவர் எப்படி தாழ்த்தப்பட்டவராக இருக்க முடியும்? நந்தனார் காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் யாருமே கிடையாது. நம்ம நந்தனார் யார் அப்படின்னு பார்க்குறப்போ, நந்தனார் யாருன்னு பார்க்கணும்னா நம்ம பெரிய புராணத்தை தான் பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்டுகளும் இப்போ இருக்கக்கூடிய இயக்கங்களும் தூக்கி வைத்திருக்கக்கூடிய இப்போ இருக்கிற நந்தனார் கதை இருக்குல்ல, அது கம்யூனிசத்தை பரப்புவதற்காக எழுதப்பட்ட ஒரு கதை. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா நந்தனாருங்கிறவர் வந்து ஒரு ஏழை தொழிலாளியாக இருப்பார். நான் வந்துட்டு சாமியை பார்க்க போகிறேன்னு போயிட்டு கேட்பார். அவர் முதலாளி வந்து அவரை விட மாட்டேன்னு சொல்லுவார். அவர் முதலாளி ஒரு நாள் விடுறப்போ அவர் போவார், கோயிலுக்குள்ளே விடலன்னு சொல்லி கொளுத்திடுவாங்க இல்லையா? இது வந்து பின்னாடி வந்து எழுதப்பட்ட ஒரு கதை. பெரிய புராணத்தில் இந்த கதை கிடையாது. பெரிய புராணத்தில் இருக்கக்கூடிய நந்தனார் வந்துட்டு கோவிலில் புறத்தொண்டராக இருந்தார் என்று குறிப்பிருக்கிறது. சொந்தமாக விவசாயம் செய்யக்கூடிய நிலம் வைத்திருந்தார் என்று குறிப்பிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் புலையர் என்ற சாதியைச் சேர்ந்தவர் என்ற தெளிவான குறிப்பு இருக்கிறது. ஏன்னா அவர் இருந்த இடத்துக்கே பார்த்தீங்கன்னா புலைப்பாடி அப்படின்னு தான் பேர். அங்கே இருந்தவங்க வந்து புலையர் புலைச்சியர் என்று தான் எழுதுகிறார், பெரிய புராணத்தில் எழுதுறாங்க. அப்போ யார் இந்த புலையர் அப்படின்னு நான் எடுத்து பார்க்குறேன். பார்க்குறப்போ சங்க இலக்கியத்தில் வேலன் வெறியாட்டம் படிச்சிருக்கீங்களா? வேலன் வெறியாட்டம் யார் ஆடுவா? சங்க இலக்கிய காலகட்டத்தில் கோயில்களில் பூசாரிகளாக இருந்து வேலன் வெறியாட்டத்தை ஆடிய அந்த கோவிலில் பூசை செய்யக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த புலையர்கள். பின்னாடி வந்துட்டு பல்லவர் காலகட்டத்தில் பிராமண ஆதிக்கம்லாம் வர்றப்போ இவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு போட்டி மாதிரி நடக்குது. நம்ம தோத்துட்டா நம்ம கேரளாவுக்கு போயிடணுங்கிற மாதிரியான ஒரு கட்டளை என்ன நடக்குதுன்னா, பல்லவர் காலம் இப்பயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு 30,000 பேர் தான் புலையர் இருப்பாங்க. கேரளாவில் தான் லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. ஏன்னா கேரளாவுக்கு போயிட்டாங்க. நடக்கிறப்போ இவங்க வந்து கோயிலுக்குள்ளே வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வாங்கிக்கிட்டு புறத்தொண்டர் வெளியிலேருந்துட்டு தொண்டு செய்யக்கூடியவர்கள் நிலைமையில உங்க கோயிலை வெளியில நிப்பாட்டிடுறாங்க. இவர் நந்தனார் என்ன பண்றாருன்னா மீண்டும் கோயிலுக்குள் செல்ல முயற்சிக்கிறார். அப்போ தான் இழந்த கோவிலுக்குள் மீண்டும் செல்ல முயற்சி செஞ்ச ஒரு தமிழ் பூசாரியோட கதையை கொண்டு போய் காமிச்சு இவன் தான் தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய வன்மம், எவ்வளவு பெரிய அநியாயம் அது. இலக்கியங்கள் முழுக்க இப்படித்தான் எழுதப்படுகின்றன. அது போக பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டு செப்பேடுகள் இதை வச்செல்லாம் அவங்க நிறைய கதைகள் சொல்கிறாங்க. இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு சில கதைகள் இருக்குது. நம்ம அதை பற்றி முழுமையாக பார்க்காட்டி நேரத்தின் அருமையை கருதி நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். அண்ணன்மார் சாமி கதை அப்படின்னு ஒரு நூல் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொங்கு பகுதியில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். ஆமாம், பொன்னர் சங்கருடைய கதை அதுதான். அந்த அந்த கதையில் பார்த்தீங்கன்னா சோழர்கள் வந்துட்டு இந்த தப்பு பண்ணாங்க, அந்த தப்பு பண்ணாங்க, ரொம்ப கொடுங்கோலாட்சி பண்ணாங்க அப்படின்லாம் இருக்கும். அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா சில ஆண்டுகளுக்கு, அதாவது ஒரு காலகட்டத்தில் குறிப்பிட்ட தமிழ் சாதிகளை பற்றி இழிவாக பேசக்கூடிய நூலுங்கிறதுனால ஆங்கிலேயர் காலகட்டத்தில் கலெக்டரால் தடை செய்யப்பட்ட நூல் பின்னாடி நம்ம பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் நமக்கு பாடமாக தூக்கி வச்சாங்க.
நமக்கு பாடமாக வைத்தார்கள். வைச்ச பின்னாடி திராவிட இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் அந்த அண்ணன்மார் சாமி கதைங்கிற நூலை வந்து ஆய்வு பண்றாரு. இள பரணன் அப்படின்னு அவருக்கு பேர். ஆய்வு பண்றப்ப தான் ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறாரு. அண்ணன்மார் சாமி கதையில சோழர்கள் வந்து இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவர்கள் சங்ககால சோழர்களும் கிடையாது, பிற்கால சோழர்களும் கிடையாது. சோழர்களும் பாண்டியர்களும் அழிஞ்ச பின்னாடி தமிழகத்தை ஆட்சி செய்த நாயக்க மரபை சேர்ந்தவங்க அந்த பாண்டியருங்கிற பேரையும் சோழனுங்கிற பேரையும் பயன்படுத்தினாங்க. விஸ்வநாத நாயக்கரோட பேர் விஸ்வநாதன் பாண்டியன், புரியுது இல்லைங்களா? இப்படியாக சோழர் என்ற பெயரை பயன்படுத்திய ஒரு தெலுங்கு மன்னர் செய்த கொடுமையை தான் அண்ணன்மார் சாமி கதைங்கிற நூலில் இருக்கு. 16வது நூற்றாண்டில் நடந்த கதை அது. அதை கொண்டு வந்து காமிச்சிட்டு சோழர்கள் எவ்வளவு பெற்று அநியாயம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்களா? இன்னொரு பொய். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் நாவலர் சரிதம்னு ஒரு நூல். அதில் வந்துட்டு கம்பரை வந்துட்டு சோழ அரசன் கொன்னுட்டான் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த நூலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெளிவாக அந்த கடந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இதே கொங்கு பகுதியில் பேரெல்லாம் பொம்மன் திம்மன் இருக்கும். பொம்மன் திம்மன் எப்போ ராஜராஜ சோழன் காலத்தில் பேர் வச்சாங்களா தமிழ்நாட்டில்? அது எந்த மொழி பேர்? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் வந்த ஒரு தெலுங்கு பேசக்கூடிய ஒருவர், அவரும் வந்து சோழருங்கிற பெயரை பூண்டு ஆண்டிருக்கிறாரு. அவர் காலகட்டத்தில் நடந்த படுகொலை செய்யக்கூடிய அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் வந்துட்டு தமிழ் நாவலர் சரிதம்ங்கிறது. அதையும் கொண்டு போயிட்டு இது வந்துட்டு சோழ அரசர் வந்துட்டு கம்பரை, உண்மையான கம்பரை கொன்னார் அப்படின்னு மாற்றி எழுதிட்டாங்க.